ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா biggboss season 8ஓட ஃபஸ்ட்டு ப்ரோமோ, அதாவது இன்றைக்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. டிடிஎஃப் டாஸ்க் வந்து ரொம்பவுமே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல எனக்கு ஆசை தான். ஆனால் ரொம்பவுமே மொக்கையாக தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக டாஸ்க் கொடுத்துட்ருக்காங்க. சரி ஓகே, இப்போ என்னடா டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல் போஸ்ட் மாதிரி இருக்குது. அங்கே வந்து அந்த பாட்டிலெல்லாம் நிற்க வச்சு பந்தை உருட்டி விட்டு யார் இது விழுவுதோ அவங்ககிட்டருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாமா என்னன்னு தெரியல. இல்லை எல்லாமே விழுந்துச்சுன்னா எல்லாத்துக்கிட்டேருந்து ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கானு தெரில. எக்ஸாக்டாக இதுதான் ரூல்ஸுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து அருண் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கான ப்ரொமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3 சான்ஸும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த 3 சான்ஸுமே அவர் மிஸ் பண்ணிட்டார். அதனால் அவர் இந்த கேமை விட்டு வெளியே போகிறாங்க. அந்த அவருக்கு வந்து 3 பாயிண்ட் இருந்துச்சு. அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இப்போ டிஸ்கஷன் பண்ணும்போது தான் பெரிய கூத்தே நடக்குது. கண்டிப்பாக தெரியும், முத்துக்குமரன் பேச ஆரம்பித்தாலே 3 பேர் வந்துடுவாங்க. மஞ்சரி, ஜாக்குலின், ராயன் 3 பேர் வந்துடுறாங்க. நேற்று இப்படி தான் போட்டு அருவியாக போட்டு தாக்கிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரனும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து கொடுத்து டயர்ட் ஆகிட்டான். அவனே ஒத்துக்கிட்டாலும் விட மாட்றாங்க. சரி ஓகே, அவனும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறான் ஒத்துக்கூடாதுன்னு. அப்போ இருந்தும் சரி வேறு வழியே இல்லைடா அப்படின்ட்டு அவனும் விட்டு போயிட்டான். இன்றைக்கும் அதே தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்றாங்க. நேற்றும் ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நைட் டின்னர் டாஸ்க் அப்போ ஒரு கருத்தை வந்து எடுத்து வச்சார். உடனே மஞ்சரி இருந்துட்டு, பிக் பாஸ் ரூல்ஸ் போட்டால் நீங்கள் என்ன தனியாக ரூல்ஸ் போடுறீங்களா அப்படின்னு. ஏம்மா நான் ரூல்ஸ் எல்லாம் போடலம்மா, என்னோடய கருத்தை சொல்கிறேன். இப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருந்தால் எப்போதாம்மா பேசி முடிக்கிறது? என்னோடய கருத்தை சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேனா பண்ணுங்கள், இல்லைனா விட்டுருங்க, சும்மா ரூல்ஸ் போடுறீங்க அது இதுன்ட்டு சொல்லிகிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேலு ஜாக்லினும் அதே தான் சொன்னார். அவங்களுக்கும் அதே தான் சொல்லிட்டு முத்துக்குமரன் விட்டார். அதுக்கப்புறமேலு முத்து வந்து மூணாவதாக ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சார். எல்லாத்துக்குமே ஆஃப் ஆஃபாக பிரித்து கொடுத்துருவோம், அவங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ கொடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. சரி ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு பண்ணாங்க. இன்கேஸ் அவர் அந்த 2 இது 3 இதுவும் சொல்லலைன்னா ஒருத்தன் கூட வாய் திறந்துருக்க மாட்டான். அதே மாதிரி கான்வர்சேஷன் போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் டிசிஷன் எடுத்து வைக்கணும். ஒன்று முத்துக்குமரன் வைப்பார், இல்லைனா அருண் வைப்பார், இல்லை அப்படின்னா தீபக் அவங்க வைப்பாங்க. ஏன்னா அவங்க தான் கொஞ்சம் கேப்பபுளாக இருப்பாங்க, எடுத்து பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க, இதை மாதிரி பண்ணலாம் ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு. ஐடியாவே கொடுக்காம ஜஸ்ட்டு வந்து பேசிக்கிட்டு மட்டுமே இருந்தால் என்னம்மா வருது? மஞ்சரி அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. நேற்றுலேருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க வந்து ஒரு ஐடியாவும் கொடுக்க மாட்றாங்க. ஐடியா கொடுக்குறவனையும் கொடுக்க விட மாட்றாங்க. நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற, இது தப்பு அது தப்புன்றாங்க. சரி நீங்களாச்சும் ஒரு ஐடியா கொடுங்கம்மான்னா அதுவும் தர மாட்றாங்க. அது எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு தான் நிற்கிறாங்களே ஒழிஞ்சு ஒரு கிளாரிட்டியான ஐடியா வந்து தர மாட்றாங்க. சரி ஓகே, இப்போ ஜாக்குலின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இதுதான் விழுந்திருக்கோம் ஃபஸ்ட்டு, அதனால் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டு. ஏம்மா நான் இங்கே யாருமே, முத்து என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்களை விட்டு கொடுக்கவே சொல்லாமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே டிஸ்கஷன் தான் போய்கிட்டுருக்கு, யாரையும் விட்டு கொடுக்க சொல்லலை, ஜஸ்ட்டு டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி அந்த 3 பாயிண்ட்டை வந்து 9 பேர் எப்படி பிரிச்சுக்க போகிறோம், இல்லை யார் யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத டிஸ்கஷனாக இருக்கும். ராயன் இருந்துட்டு 90% எனக்கு தான் இது, ஏன்னா எல்லோரும் என்ன தான் Target பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. முத்துக்குமரன் வந்துட்டு எனக்கு அப்படி தோணலை அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி ஓகே, இது ஒரிஜினலாக பார்க்கும்போது தான் தெரியும் எப்படி வந்து இந்த டாஸ்க்கு ரூல்ஸ் போட்டிருக்காங்க எப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த பால் வந்து இப்போ ஒருத்தர் அடிச்சிருச்சுன்னா அவர்கிட்டருந்து ஒரு பாயிண்ட்டை வந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனை பாயிண்ட் இருக்கோ அத்தனை சான்ஸ் வந்து ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ ஒரு பாயிண்ட்டை வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறாரு, முடியல. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் ட்ரை பண்ணுறாரு, முடியல. அப்போ மூணாவது பாயிண்ட்டும் முடியலன்னு நினைக்கிறேன், அதில் படவே இல்லை. அதனால தான் 3 பாயிண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அந்த மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ப்ரொமோ ஒன்றை பார்க்கும்போது தெரியுது, முத்து பேச ஆரம்பித்தாலே அட்டாக்கு வந்துடுவாங்க அப்படின்ட்டு. நேற்று நைட்டே முத்து வந்து கலாய்ச்சிருப்பார், யார் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் முத்துக்குமரன் நீ பண்ணது தான் பிரச்சனை அப்படின்ட்டு. ஏன்டா என்னடா முத்துக்குமரன் மட்டும் என்னடா கொம்பாடாமல் வச்சிருக்கு, முத்துவும் மனுஷன் தானடா, என்னை மட்டும் ஏன்டா இப்படி படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். சரி, ப்ரொமோ ஒன்று பார்த்தோன்னே உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய கருத்து இதுதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க.